கறி குழம்பு சுவையில் இதை ஒரு முறை செஞ்சு பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். அதுக்கப்புறமா எப்போவுமே இதை நீங்கள் வேஸ்ட் பண்ணவே மாட்டீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதை நீங்கள் சோறு, இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டான்னு எல்லாத்துக்கூடயும் வச்சு சாப்பிட்றதுக்கு செம்ம ருசியாக இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen-ஐ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கப்பு சக்கக்கொட்டை எடுத்துக்கோங்க. சக்கக்கொட்டைனா பலாக்கொட்டை தான். பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு உள்ளே இருக்கும்ல அந்த கொட்டை தான். ஃபஸ்ட்டு சக்கக்கொட்டையை இந்த மாதிரி லைட்டாக கீறிட்டு அதோட தோல் எல்லாத்தையுமே எடுத்துட்டு ஒரு தட்டில் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி எல்லா தோலையுமே உரித்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சக்கக்கொட்டையை இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணதுக்கு அப்புறமா இது எல்லாத்தையுமே நல்லா சுத்தமாக அலசி கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு அடிகனமான கடாய் எடுத்து வச்சுட்டு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், 2 ஏலக்காய், 3 கிராம்பு சேர்த்து இதை நல்லா பொரிச்சிடுங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பல்லாரியை நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி நறுக்கி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பல்லாரி நல்லா வதங்கணும். சீக்கிரமாக வதங்குறதுக்காக இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டிங்கன்னா இது சீக்கிரமாகவே வதங்கிடும். இப்போ இந்த பல்லாரி நல்லா செவக்க வதங்கணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. இது வதங்கக்கூடிய நேரத்திலே ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் நல்ல மிளகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 3 கிராம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட 10லேருந்து 15 பல்லு பூண்டை தோலை உரிச்சி இல்லைன்னா தோலோட சேர்த்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியை நறுக்கி சேர்த்துக்கோங்க. கூடவே 10-15 சின்ன உள்ளியை தோலை உரிச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட 5 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு சேர்க்காம கூட செய்யலாம். முந்திரி பருப்பு சேர்த்திங்கன்னா இந்த கிரேவி ரொம்பவே ரிச்சாக இருக்கும். இப்போ இதோட காரத்துக்கேற்ப 1லேருந்து 1.5 ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கோங்க. இந்த 1.5 ஸ்பூன் வத்தல் பொடியும் நல்ல காரமாக இருக்கும். நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிட்டா போதும். கூடவே ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி, கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் இதோட தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. நமக்கு இப்போ கிரேவிக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம ஏற்கனவே பல்லாரியை வதக்கிட்டு இருந்தோம்ல, பாருங்கள் பல்லாரி நல்லா செவக்க வதங்கியிருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு நாம் இப்போ அரைச்சோம்ல மசாலா, அந்த மசாலா எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லைட்டாக அந்த எண்ணெயிலேயே கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் போல் இது நல்லா வதக்கிடுங்க. இதை நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரை அலசி தண்ணியை இதோட சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா மூடி போட்டுட்டு இதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை வேக வச்சுக்கோங்க. இப்போ இது வேகக்கூடிய நேரத்திலேயே மறுபடியும் மிக்சி ஜாரை எடுத்துட்டு நல்ல பழுத்த தக்காளியில் 2 தக்காளியை இது போல் நறுக்கி சேர்த்துருங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்காம இது மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்சுருந்த மசாலா நல்லா பச்சை வாசனை போயிட்டு சூப்பராக வெந்திருக்கு. இப்போ மூடியை திறந்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்துள்ள தக்காளி அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சி ஜாரை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கூடவே 2 கொத்து கருவேப்பிலை, தேவைக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தக்காளி முழுமையாக வேகணும். அதனால இதை கலந்து விட்டுட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். முந்திரி பருப்பு சேர்த்துருக்கிறதுனால இது சீக்கிரமாகவே அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தண்ணி கொஞ்சம் தாராளமாக விட்டுட்டு நல்லா கலந்துட்டு மூடி போட்டு அந்த தக்காளி நல்லா வேகிற வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக வச்சுக்கணும். இது போல் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கமகமன்னு வாசனை வந்ததுக்கு அப்புறமா மூடியை திறந்துட்டு கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே சக்கக்கொட்டையை தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி கழுவி வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இனி நாம் வந்துட்டு இந்த சக்கக்கொட்டையை வேக வைக்கணும். நாம் இப்போ வேக வைக்காமல் பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். இனி இதை நம்ம வேக வைக்கிறதுக்கு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். நான் 1/2 லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்துட்டு இதை கிரேவி மாதிரி தான் ரெடி பண்ண போகிறேன். நீங்கள் கொஞ்சம் லூஸாக குழம்பு மாதிரி ரெடி பண்ணுறதா இருந்தால் தண்ணியோட அளவை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு போதுமானு செக் பண்ணிக்கோங்க. உப்பு ரொம்ப அதிகமாகிடக்கூடாது. சக்கக்கொட்டை வெந்து வரும்போது இது நல்லா வத்தி வரும். வத்தி வரும்போது உப்பு கைச்ச மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் உப்போட அளவை குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ மூடி போட்டுட்டு மிதமான தீயில வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் வேக வச்சுக்கோங்க. இந்த 15 நிமிஷத்துலேயே சக்கக்கொட்டை நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிஷத்துக்கு மேலெல்லாம் ஆகியிருக்கும். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சிட்டு நல்லா திக்காக வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஒரு வாட்டி இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. இப்போ நாம் வந்து சக்கக்கொட்டை வெந்துருச்சான்னு செக் பண்ணணும். அதுக்காக கரண்டியில் ஒரே ஒரு சக்கக்கொட்டையை மட்டும் எடுத்துட்டு ஒரு ஸ்பூனால் இந்த மாதிரி மசிச்சு பாருங்கள். மசிச்சதுமே இந்த மாதிரி மாவு போல் வரணும். இப்போ சக்கக்கொட்டை சூப்பராக வெந்திருக்கு. இப்போ தீயை நல்லா குறைச்சி வச்சுட்டு பாதி கேப்சிகமாக இந்த மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பாதி பல்லாரியையும் இந்த மாதிரி ஸ்கொயராக கட் பண்ணிவிட்டு உதித்தி எடுத்து இந்த மாதிரி மேலே வாக்கில் தூவிடுங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லிக்கீரையை நல்லா பொடியாக நறுக்கி இந்த மாதிரி தூவிடுங்க. இப்போ தீயை வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கணும். இப்போ கலந்து விடுறதா இருந்தால் நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். நான் லைட்டாக கலந்துக்கிறேன். கலந்துட்டு அப்படியே மூடி போடுறேன். மூடி போட்டுட்டு கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் தீயை நல்லா குறைச்சி வச்சு வேக வைங்க. இந்த பல்லாரி கேப்சிகம் சூப்பராக வெந்து அதோட ஃப்ளேவர் எல்லாமே குழம்புல சூப்பராக இறங்கிடும். அவ்வளோதாங்க, நல்ல கம கமன வாசனையோட சக்கக்கொட்டை கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். கறி குழம்பே தோற்று போயிடும். வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நான் கொஞ்சம் காரசாரமாக செஞ்சுருக்கேன். நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிடுவீங்கன்னா ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்துக்கிட்டா போதும். கண்டிப்பாக இந்த குழம்ப சக்கை சீசனில் செஞ்சு பாருங்கள். இப்போ சக்கை சீசன் வந்து ஆரம்பிக்க போகுது. சக்கை கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அந்த சக்கை கொட்டையை வேஸ்ட் பண்ணாமல் இந்த குழம்ப செஞ்சிடுங்க. நான் இன்னைக்கு இதை சோறோடு தான் பரிமாறியிருந்தேன். ரொம்ப ருசியாக இருந்து கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சக்கைக்கொட்டையில் அதிகமான அளவுக்கு ப்ரோட்டீன் இருக்குது. உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. வேஸ்ட் பண்ணாதீங்க. அப்புறம் என்ன, இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.